இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு மூணு ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு லைனிங் ப்ளவுஸு, ரெண்டு சாதா ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எவ்வளோ ஈஸியாக அதை கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் வந்து நீட்டாக அதை முதல்ல கட் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோ போட்டு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. திரும்ப இன்னையிலேருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து லைவ் வந்து உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு நாலு ப்ளவுஸ் இருக்குது. நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் ஒரே கஸ்டமரோட ப்ளவுஸு. இப்போ முதல்ல வந்து நம்ம லைனிங்கை கட் பண்ணிடுவோம். முதல்ல அந்த லேபிள்லாம் தனியாக எடுத்துருங்களேன். ஏன்னா கத்திரியில் பட்டுச்சுன்னா அந்த பசை இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் அந்த ஸ்டிக்கரில். இப்போ இதுக்குள்ளே லைனிங் கிளாத் இது. இதுக்கு வந்து கை வந்து எம்மிங் போடணும். அதாவது கொஞ்சம் சுருக்கம் இருக்க கிளாத் வந்து நல்லா நீட்டாக எடுத்து விட்டுக்கிறோங்க. இந்த கிளாத்துக்கு வந்து தையல் போடுறத விட நீங்கள் எம்மிங் போட்டிங்கன்னா இன்னும் நீட்டாக இருக்கும். நம்ம அரை இன்ச்சு விட்டு கட் பண்ணுவோம். தைக்கும்போது அது வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா டைம் இருந்ததுன்னா எம்மிங் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து தைய வச்சு திருப்புற மாதிரி இருந்ததுன்னா அந்த டைமில் துணி பத்தாமல் போயிடும். அதனால கட் பண்ணும்போது நம்ம வந்து சேர்த்தே கட் பண்ணி வச்சிடணும். அப்போ வேணான்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த ஒரு அரை இன்ச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ ஸ்லீவை வந்து திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு நீட்டாக வந்து போட்டுக்கிறோங்க. சுருக்கம் இல்லாமல் கையை வந்து எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக அளவு வந்து அந்த ரவுண்டு, அதாவது ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டு ரவுண்டு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. ரெண்டையும் ஒரு அளவு வச்சு இது ஆம்கோல் வந்து நேராக வந்து எடுத்துக்கிறோங்க. இதை நேராக மார்க் பண்ணிக்கிறோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு உங்களுக்கு வந்து கை வெட்டுறது வந்து. இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு போதுமான அளவு. இதை வந்து அதாவது தையலுக்குள்ள அளவு சேர்த்துக்கிறோங்க. இது ரெடி அளவு, இது வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ ப்ளவுஸ் எடுத்துடலாம். இவ்வளோதான் ப்ளவுஸோட வேலை. அதாவது கை வெட்டுற வேலையே இவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம வரைஞ்சிக்கணும். அந்த தையலுக்கு எடுத்துருக்கோம் பாருங்கள், அதை வந்து நீட்டாக கோடு போட்டுக்கிறோங்க. அதாவது இதுலேருந்து போடக்கூடாது. இது மேல் மேல் போட்டிருக்கோமே, தையலுக்கு போட்டிருக்கோமே, அதுலேருந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மூன்றரை இன்ச்சு தான் நம்ம கோடு போட்டிருக்கோம். இப்போ அதை அப்படியே வந்து மார்க் பண்ணி அதில் சேர்த்துருங்க.
இது வந்து ஆம்கோல் அளவு. இப்போ கை சுற்றளவு எவ்வளோ எவ்வளோ லென்த்து எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து இதில் வந்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், சுற்றளவு வந்து அஞ்சரை, அதாவது கை சுற்றளவு வந்து அஞ்சரை, ஆம்கோல் அளவு ஏழரை இன்ச்சு, அஞ்சரை ஏழரை ரெண்டரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு வந்து சேர்த்துருக்குது. அந்த அளவு வந்து கரெக்டாக கணக்கு பண்ணிக்கிறோங்க. இப்போ தையல்லேருந்து கீழ் தையலுக்கு சேர்த்து பாருங்கள் ஒம்பது இன்ச்சு. அதாவது நான் வந்து எட்டு இன்ச்சு வந்து ப்ளவுஸ்க்கு எடுத்திருக்கேன். ஒரு இன்ச்சு வந்து கீழே வந்து முக்கால் இன்ச்சுக்கு தையலுக்கு இருக்குது, மேலே வந்து அரை இன்ச்சு. இந்த கீழ் தையலுக்கு விட்டுருங்க, எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து காமி பார்க்கலாம். இப்போ எட்டு இன்ச்சு எடுத்திருக்கோம், கீழ் தையலுக்கு இல்லாமல் எட்டு இன்ச்சு எடுத்திருக்கோம். ஏழரை இன்ச்சு வந்து கை உயரமும் அரை இன்ச்சு வந்து தையலுக்கு, எட்டரை அஞ்சரை வந்து சுற்றளவு, ஆம்கோல் அளவு வந்து ஏழரை இன்ச்சு. அவ்வளோதான். இந்த கையோட வேலை வந்து இவ்வளோதான். ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள். கை குடஞ்சி வெட்டுறது நான் ஆல்ரெடி தனியாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இதை அப்படியே வந்து குடஞ்சி வெட்டிக்கிறங்க. அதாவது இங்கே முடிக்கிறது ரெண்டு இன்ச்சு முடிக்கணும், இங்கே வந்து ரெண்டு இன்ச்சு. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு இந்த ரெண்டையும் வந்து கட் பண்ணக்கூடாது, ஊட தான் வந்து கட் பண்ணணும். நான் லைனிங் ப்ளவுஸ் வந்து இது பண்ணும்போது கட் பண்ண மாட்டேன், தச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் கட் பண்ணுவேன். அதாவது தச்சுட்டு கை ஜாயின் பண்ணும்போது தான் லைனிங் ப்ளவுஸ் மொத்தம் வந்து, ஏன்னா வந்து கை மாறிடும். இப்போ இந்த அரை இன்ச்சு தையலுக்கு எடுத்திருக்கோம் பாருங்கள், அதை வந்து கரெக்டாக அடையாளப்படுத்திக்கிறோங்க. ஆம்கோல் அளவு ஏழரை இன்ச்சு எடுத்திருக்கோம் பாருங்கள், அதையும் வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. அவ்வளோதான். இது வந்து கை வேலை வந்து முடிஞ்சிச்சு. இப்போ இந்த சென்டர் வந்து அடையாளப்படுத்திட்டோம். இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். ஈஸியான மெத்தடு ஸ்லீவ் கட் பண்ணுறது. நம்ம கையை போட்டு கரெக்டாக நீட்டாக எடுக்கிறது தான் நமக்கு வந்து வேலை. இப்போ அதை அப்படியே திருப்பிக்கிறங்க. அதாவது ஒரு பக்கம் வந்து கை எடுத்துட்டோம், இதை அப்படியே திருப்பிக்கிறங்க இன்னொரு பக்கமாக. இது வந்து நமக்கு வந்து ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் போட்டுறணும். ஹோல்டிங் சைடு வந்து நம்ம பக்கம் வந்து மடிப்பு மடிப்பு சைடு வந்து நம்ம பக்கம் இருக்கணும். இப்போ வந்து நான் வந்து மெயின் பீஸ் வந்து நிறைய இருக்குது, அதனால ப்ளவுஸோட உயரம் மாத்திரம் நான் வைக்க போகிறேன். ஏன்னா கீழே மடிச்சடிக்க எடுக்கல. அந்த மெயின் கீ மெயின் பீஸ் எப்படி மடிச்சு அடிச்சிருக்கேன் அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து நான் மடிச்சடிக்க போகிறேன். ப்ளவுஸ் வந்து கையை வந்து திருப்பிக்கிறங்க. இப்போ உயரம் எல்லாம் கரெக்டாக எத்தனை இன்ச்சு ப்ளவுஸு என்ன எவ்வளோ அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், ப்ளவுஸோட உயரத்தை வந்து பார்த்துக்கிடுவோம். கரெக்டாக பதினாலரை இன்ச்சு ப்ளவுஸு மொத்தம், அதாவது கீழே தையலுக்கு இல்லாமல் பதினாலரை அப்படின்னா உங்களுக்கு வந்து பதினாலு வந்து ப்ளவுஸோட உயரமும் அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ள உயரமும். இப்போ இதில் வந்து ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்து அகலம், மூணு இன்ச்சு வந்து ஷோல்டர் அகலம், ஆறரை இன்ச்சு வந்து ஆம்கோல் வந்து உயரம். இப்போ நான் வந்து எடுத்திருக்கிறது வந்து எல்லாத்தையும் வந்து இப்போ நான் அளவு சொல்லிடுறேன். இப்போ ஏழரை இன்ச்சு வந்து நான் வந்து கழுத்து இறக்கம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ப்ளவுஸ் வந்து நிறைய தைக்கிறதுனால எனக்கு வந்து தெரியும், இந்த கஸ்டமர் வந்து நிறைய தைப்பாங்க.
அதனால நான் உங்களுக்கு வந்து எனக்கு ஈஸியாக இருக்கும் அளவு ஃபுல்லாக. பாருங்கள், ரெண்டரை இன்ச்சு, அப்போ மூணு இன்ச்சு கரெக்டாக ஷோல்டர். கழுத்து எப்போவும் நம்ம வைக்கிற அளவு வந்து ரெண்டரை, ஷோல்டர் வந்து கரெக்டாக மூணு இன்ச்சு. ரெண்டரை இன்ச்சு இருக்குது அப்படின்னா தைச்சதுக்கப்புறம் நம்ம தையலுக்கு சேர்த்து அரை இன்ச்சு வந்து வைக்கணும். அதனால ரெண்டரை இருந்ததுன்னா மூணு வைக்கணும். அந்த இதுக்கு வச்சுருக்கோம். கழுத்து வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து அளவெல்லாம் வந்து காட்டுறேன். இப்போ இதை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த பகுதியை வந்து மடிச்சுக்கிறோங்க. இந்த கையையும் வெளியில் எடுத்துக்கிறோங்க. இந்த இதையும் இதை ரெண்டையும் வந்து ஒன்று சேர்த்துக்கிறோங்க. இந்த இடுப்பு பகுதியை வந்து ஒன்று சேர்த்துக்கிறோங்க. கரெக்டாக ஒன்று சேர்த்துக்கிட்டு அளவு வந்து பாருங்கள். அதாவது ரெடி அளவு பார்த்துக்கணும், எவ்வளோ வருது அப்படின்னு ரெடி அளவு பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸோட மொத்த அளவு அரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ இதிலிருந்து இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த இடுப்பு சுற்றளவு இருக்குது பாருங்கள், அதை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. இடுப்பு தையல் லாஸ்ட்டு தையல் வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு ரெடி அளவு பார்த்து பாருங்கள். அதுலேருந்து ஆம்கோல் அளவு எடுத்துக்கிறோங்க. நம்ம எடுத்துருக்கிறது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து இதில் வந்து பார்த்துக்கிறோங்க. ஒரு கால் இன்ச்சு மேலே ஏறி வருது. மடிப்பு வந்து வித்தியாசம் வரும். இப்போ இதை வந்து கழுத்து உயரம் எப்படி பார்க்குறீங்கன்னா, இந்த இருக்குல்ல இந்த பாயிண்ட்டு, இந்த ரெண்டு டாட் பாயிண்ட்டையும் வந்து அதை சென்ட்ரு வச்சுக்கிறோங்க. இது ரெண்டும் சென்ட்ரு. இதுதான் வந்து நமக்கு வந்து கழுத்து உயரம் பார்க்குறது. அங்கேருந்து இதை வந்து கீழே கீழே ஆல்ரெடி நம்ம மடிப்புக்கு வந்து துணி எடுக்கலை, அதனால துணி விடலை தையலுக்கு இங்கே இருக்குது. இப்போ இதுக்கும் உங்களுக்கு வந்து நான் அளவு வந்து சொல்கிறேன். மொத்த அளவு எவ்வளோ அப்படிங்கிறது வந்து கீழே இருந்து பார்த்துருக்கோம்ல, அதுக்குள்ள அளவு வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏழரை இன்ச்சு எடுத்திருக்கோம். இது வந்து எட்டு இன்ச்சு இருக்குது. இப்போ இந்த எட்டு இன்ச்சையை மார்க் பண்ணக்கூடாது, ஏழரை இன்ச்சு தான் மார்க் பண்ணணும். ஏன்னா தச்சு நம்ம திருப்பும்போது கால் இன்ச்சு கீழே, கால் இன்ச்சு அரை இன்ச்சு, நான் வந்து அரை இன்ச்சு வந்து தையலுக்கு அப்போ கீழே வந்து இறங்கும். அதனால நம்ம ஏழரை இன்ச்சு தான் மார்க் பண்ணணும். இப்போ சுற்றளவு ப்ளவுஸ் எத்தனை இன்ச்சுன்னு பார்ப்போம். எட்டரை இன்ச்சு இருக்குது. ப்ளவுஸோட அளவு வந்து எட்டரை. அப்போ எவ்வளோன்னு பார்ப்போம். பதினேழு இன்ச்சு. பதினேழுல வந்து அப்படியே நாலாக சேர்த்துக்கிறோங்க. அதை வந்து பாருங்கள், முப்பத்தி நாலு இன்ச்சு. முப்பத்தி நாலு வந்து நாலாக பிரிக்கணும். அப்போ நமக்கு வந்து எட்டரை இன்ச்சு கரெக்டாக வரும். சுற்றளவு வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸு. நான் எட்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா எத்தனை இன்ச்சு வச்சுருக்கேன்னா என் ரெண்டரை இன்ச்சு வந்து சேர்த்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இதை அப்படியே கரெக்டாக நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. வளைவு ஏதாவது இல்லாமல் பார்த்துக்கிறோங்க. வரைஞ்சிக்கிறோங்க ரவுண்டு. இப்போ இதை வந்து கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. அதாவது ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கிறோங்க. இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு ஆரம்பிங்க, ரெண்டு இன்ச்சு முடிங்க, ஒரு இன்ச்சுக்கு நேராக வந்து அகலம் வந்து அப்படியே கொண்டு வாங்க. அவ்வளோதான். ஏழரை இன்ச்சு வந்து ஆம்கோல் வந்து சுற்றளவு, ஆம்கோல் அளவு. இப்போ அவ்வளோதான். முதுகு பகுதியும் வந்து நீட்டாக வந்து வரைஞ்சாச்சு. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இதில் ஏதாவது மாற்றம் இருந்ததுன்னா நம்ம வந்து அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம வந்து மாற்றிக்கலாம். அவங்க நமக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்குது, எதுவும் மாற்ற வேணாம் அப்படிங்கும்போது நம்ம வந்து அதை ஒன்றுமே பண்ணக்கூடாது. முப்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸ் தான் இது வந்து ரொம்ப பெரிய ப்ளவுஸ்லாம் கிடையாது. உங்களுக்கு பெரிய ப்ளவுஸ்னால் முப்பத்தி எட்டு டு நாற்பதுக்குள்ளே போயிட்டாலே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கொஞ்சம் பெரிய ப்ளவுஸு. இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. பாருங்கள், இது வந்து கிராஸ் போடணும், கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு.
இப்போ அதை அப்படியே வந்து போட்டுக்கிறோங்க. கிராஸாக போட்டுக்கிறோங்க. அந்த ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிறோங்க. கீழேருந்து நாலு இன்ச்சு உயரம் வந்து பட்டிக்கு எடுத்துக்கிறோங்க. அதாவது கீழேருந்து நாலு இன்ச்சு டு மூன்றரை இன்ச்சுக்குள்ள வந்து மேலே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் ஒன்னோட துணி ஒட்டுற மாதிரி கரெக்டாக நீட்டாக வந்து எடுத்து விட்டுக்கிறோங்க. இப்போ இதிலிருந்து ஆறு இன்ச்சு வந்து முன்கழுத்து, அவங்களுக்கு வந்து ஆறு இன்ச்சு முன்கழுத்து, அதை அப்படியே கரெக்டாக அளவு பார்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ இந்த ரவுண்டு ஆறு இன்ச்சு எடுத்திருக்கேமே, அதில் வந்து கரெக்டாக ரவுண்டு போட்டுக்கிறோங்க. இப்போ நான் இதுக்கு வந்து பதினாலு இன்ச்சு வந்து டாட் பாயிண்ட் உயரம் வைக்கிறேன். நம்ம அளவு வந்து பார்த்துக்குருவோம். ப்ளவுஸ் வந்து இழுத்து வந்து பார்த்துக்குருவோம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். இந்த இருக்குல்ல, இதுதான் பாயிண்ட்டு. இங்கே பிடிச்சிக்கிறோங்க. அதே மாதிரி ஷோல்டரு இங்கே வந்து கரெக்டாக மேலே பிடிச்சிக்கிறோங்க. இதை வந்து நேரம் இந்த மாதிரி திருப்பிக்கிறோங்க. இங்கேருந்து கரெக்டாக இழுத்ததில் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு நம்ம வச்ச பதினாலு இன்ச்சு கரெக்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அந்த பதினாலு இன்ச்சு உயரம் இருக்குது. அப்போ தையலுக்கு வந்து மேலே அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும், கீழே அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். பதிமூணு இன்ச்சு வந்து நமக்கு வந்து ப்ளவுஸோட உயரம். அதாவது முப்பத்தி நாலு இன்ச்சு சுற்றளவு ப்ளவுஸ்க்கு பதினாலு இன்ச்சு வந்து உயரம் வந்து வரதான் செய்யும். அதுக்கு மேலே நீங்கள் ஏற்றக்கூடாது, கரெக்டாக வைக்கணும். இந்த அளவு வச்சிங்கன்னாத்தேன் ஷோல்டர் இறங்காமல் இருக்கும். ஒரு முப்பது இன்ச்சு ப்ளவுஸுன்னா நீங்கள் வந்து பதிமூன்றரை வைக்கலாம். அந்த பக்கத்தில் பன்னெண்டரை வரும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பதினாலு வைக்கிறதே நல்லது. இதுக்கு மேலே வந்து முப்பத்தாறு இன்ச்சுக்கு மேலே போயிட்டாலே பதினாலரை இன்ச்சுக்கு மேலே இறக்கிடணும் கீழே. அதுதான் அளவு. இப்போ வந்து இதுக்கெலாம் ரொம்ப மாற்றிடாதீங்க. ரெண்டு இன்ச்சு தான் மார்க் பண்ணணும் கொக்கி பக்கம். ரெண்டரை இன்ச்சு வந்து இடுப்பு பக்கம், டா அது வந்து பட்டி இடுப்பு பக்கம் ஜாயின் பண்ணுறது. இது வந்து கொக்கி பட்டி ஜாயின் பண்ணுற பக்கம். நாலு இன்ச்சு வந்து இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அப்படியே வளைச்சிக்கிறோங்க. வளைச்சி இதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. நான் அரை இன்ச்சு தையல்னு சொன்னது இந்த இடம் மாத்திரம் தான். இந்த இடம் இந்த இடமும் பட்டிக்கு வந்துடும் நமக்கு வந்து அதை கணக்கு சேர்க்காதீங்க. உயரம் மாத்திரம் எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து நேராக கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. ஒரு கால் இன்ச்சு உள்ளார குடஞ்சி வெட்டுற அளவுக்கு வந்து அப்படியே அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட முன்பகுதியும் நமக்கு வந்து நீட்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம்.
இது வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் கிடையாது. ஜாயிண்ட் இருந்ததுன்னா நமக்கு வந்து இப்போ அந்த ஜாயிண்ட் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லுவேன். ஜாயிண்ட் வர்றது வந்து கண்டிப்பாக நான் சாதா ப்ளவுஸ் இப்போ கட் பண்ணுற மாதிரிங்க, அது வந்து நாற்பது இன்ச்சுக்கு மேலே பெரிய ப்ளவுஸு. அது வந்து உங்களுக்கு வந்து நான் எப்படி ஜாயிண்ட் போட்டு கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து காமிக்கிறேன். இப்போ ரவுண்டு வந்து நீட்டாக ரவுண்டு வந்து கரெக்டாக உள் வாங்கி கட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து ஃப்ரண்ட்டு ரவுண்டு கரெக்டாக வரும். நமக்கு வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு முன்னாடி. நம்ம வரைஞ்சதை விட கட் பண்ணும்போது சரி பண்ணிக்கிறோங்க. ஆம்கோல் ஜாயிண்ட் வேணும்னா இந்த பிட்டு வந்து போடணும். இப்போ நாலு இன்ச்சு நம்ம பார்த்தோமே, அதுலேருந்து கரெக்டாக இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு இன்ச்சு தான் வந்து அளவு. அதாவது பாயிண்ட் வந்து இந்த பக்கம் இது வந்து நம்ம நாலு இன்ச்சு எடுக்கிறோம் பாருங்க, அதுலேருந்து மூணு இன்ச்சு லென்த்து, இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு இன்ச்சு. ஏன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸ் தான், ரொம்ப பெருசு கிடையாது. அதனால ஒரு இன்ச்சு எடுக்கணும். முப்பத்தெட்டுக்கு மேலே போயிட்டா ஒன்னே கால் இன்ச்சு, நாற்பதுக்கு போயிட்டோம்னா ஒன்றரை இன்ச்சு வைக்கலாம். அதுதான் அதில் வந்து கணக்கு. அதை வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு தானே ப்ளவுஸ், ஒரு இன்ச்சு பிடிச்சிங்கனாலே பாயிண்ட் வந்து கரெக்டாக வரும். இது வந்து மூணு இன்ச்சு மூணே கால் இன்ச்சு லென்த்து, கால் இன்ச்சு அளவு தையலுக்கு. இது வந்து ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு மேலே வந்து லென்த் எடுத்துக்கிறோங்க, கால் கால் இன்ச்சு தையலுக்கு எடுத்துக்கிறோங்க. இப்போ நான் சொன்ன அளவு வந்து முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு வந்து கப் சைஸு கரெக்டாக வரும் அளவு. பார்த்தீங்கன்னா வரைஞ்சதுலேயே உங்களுக்கு வந்து தெரியும். மூணு இன்ச்சு அப்படிங்கிறது போதுமான அளவு. இந்த அளவு இதையே இன்னும் கொஞ்சம் குறுகலாக கொண்டு வரலாம், ஏன்னா ரொம்ப கூர்மையாக வந்துடும். அதனால் இன்னுமே கொஞ்சம் வந்து சுருக்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரண்ட்டு பீஸும். இப்போ பட்டி வந்து மூணு இன்ச்சு பட்டி தான் உங்களுக்கு. இப்போ இதை வந்து நேர் பண்ணிக்கலாம். இதை வந்து கரெக்டாக பெண்ட் பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. அரை இன்ச்சு வந்து உள்ளர உள் வாங்கி கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ மேலே வந்து தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து விட்டுருங்க. அதாவது இந்த தையலுக்கு மேல் தையலுக்கு வந்து அரை இன்ச்சு விட்டுருங்க. இப்போ இதிலிருந்து மூணு இன்ச்சு, அதாவது மூணு மூணே கால் இன்ச்சு அளவுக்கு வந்து மார்க் பண்ணுங்க. ஏன்னா தையலுக்கு வர்றது கொஞ்சம் சேர்த்து தான், அது ஒன்று ரெண்டு சென்ட்ரு வந்து ரெண்டரை, இந்த ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு வரணும். இப்போ இதை வந்து அடையாளப்படுத்திக்கிறேங்க. அடையாளப்படுத்துறதை நான் உங்களுக்கு மடிச்சு காமி, நான் தைக்கும்போது கண்டிப்பாக பட்டி வந்து அளவு எடுத்து தான் போட்டுக்கிடுவேன். இப்போ இதை வந்து சும்மா நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன் ரஃப்பாக. இப்படி தான் பட்டி வந்து கட் பண்ணணும் அளவு பார்த்துட்டு. எப்படி அளவு பார்க்கணுன்னா இந்த இருக்கு பாருங்க. அதாவது இந்த சைடு எவ்வளோ வந்திருக்கு, இந்த சைடு எவ்வளோ வந்திருக்கு, இந்த சென்ட்ரு எவ்வளோ வந்திருக்குன்னு அதை கணக்கு பண்ணி கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடலாம்.
இது வந்து பிளெயின் கிளாத்து தான், அதனால் நமக்கு வந்து மாற்றி மாற்றி போடணும், பூ அந்த பக்கம் வருது, அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. இப்போ கையை வந்து கட் பண்ணிடுவோம். நிறைய சுருக்கம் இருக்குது. நம்ம அயன் பண்ணும்போது சரி சாரி தைக்கும்போது நான் வந்து ஓரளவுக்கு தேய்ச்சிட்டு தான் வந்து தைச்சாகணும். ஏன்னா நிறைய இந்த கிளாத்தில் வந்து சுருக்கம் இருக்குது, தைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நீட்டாக வந்து அதை வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ ஸ்லீவ் வந்து போட்டுடலாம். அதாவது இது வந்து கைக்கு வந்து தையலுக்கு சேர்த்து தான் எடுத்திருக்கோம். ஒரு அரை இன்ச்சு அதை விட்டுட்டு கட் பண்ணிக்கிறோங்க. இந்த பக்கம் சேர்த்து போட்டுக்கிறோங்க. தையல் இது வந்து ஜாயிண்ட்டும் இல்லை, நமக்கு போதுமான அளவு. அவ்வளோதான். ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. இது அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு இதில் பாருங்கள் எவ்வளோ கிராஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இந்த கிராஸை வந்து சரி பண்ணிக்கணும். ஏன்னா தைக்கும்போது நமக்கு வந்து அது ஒழுங்காக ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்காது. இதை வந்து அப்படியே போட்டுக்கிறோங்க. மேலே போட்டுட்டு மடிச்சடிக்கிற அளவுக்கு வந்து கிளாத் வந்து எடுத்துக்கிறோங்க. இதை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ உங்களுக்கு நான் அளவு வந்து இந்த கிளாத் வந்து எண்பது பாயிண்ட்டு எண்பது பாயிண்ட்டில் என்னென்ன வெட்டலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து நமக்கு வந்து இது போட்டுட்டோம். அதாவது இடுப்பு முதுகு பகுதி வந்து போட்டாச்சு. இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ், அதனால் மேலே வந்து கிராஸ் போட்டுக்கலாம். அந்த பாருங்கள், இங்கே வந்து ஏற்றி இதை வந்து போட்டுக்கிறோங்க. நல்லா நீட்டாக இதை போட்டுக்கிறோங்க. இப்போ பட்டிக்கு தேவையான அளவு வந்து கிளாத் வந்து உங்களுக்கு வந்து நான் போட்டு காமிக்கிறேன். இந்த இருக்கு பாருங்கள், பட்டிக்கு இது வந்து போதுமான அளவு. இதை வந்து கொஞ்சம் வந்து மேலே வந்து லைட்டாக கிராஸ் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக வந்துடும் அளவு வந்து. இதை வந்து போட்டுக்கலாம். பட்டிக்கு வந்து இவ்வளோ லென்த் வராது, இந்த அளவு கரெக்டாக போட்டுக்கலாம். அப்போ இந்த மூணு பீஸும் நான் இப்படி போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸ்லீவ் கட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு துணி வருதா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் இதை வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். கீழே வந்து மடிச்சடிக்கிறதுக்கான அளவு வந்து துணி வந்து எடுத்துடணும். ஏன்னா நம்ம வந்து லைனிங் பீஸ் வந்து க கணக்காக எடுத்திருக்கோம். மெயின் பீஸ் தான் நம்ம வந்து சேர்த்து மடிச்சடிக்கிறதுக்கு எடுக்கணும். இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ முதுகு பகுதி இதை அப்படியே வந்து குறுக்க கட் பண்ணிடுங்க. அதாவது இது வந்து பட்டிக்கு உள்ளது. இதை வந்து மேலே இந்த மாதிரி கட் பண்ணிட்டு எடுத்துருங்க. கீழே கொஞ்சம் பார்த்துக்கிறோங்க அளவு.
இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிட்டு நம்ம வந்து தைக்கிறதுக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஈஸியான வேலையிலேருந்து லைனிங் பீஸ் வந்து ஈஸியாக கட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ ஸ்லீவு பட்டி பீஸு எல்லாத்தையும் கரெக்டாக வந்து போட்டு அது அதில் வந்து எடுத்து வச்சுருங்க. மாறிடாமல் கரெக்டாக போட்டுக்கணும். எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாத்தையுமே அதுக்குள்ளே வச்சுருங்க. ஏன்னா நம்ம இன்னும் கொக்கி பெட்டி வி பெட்டியெல்லாம் வந்து கட் பண்ணலை. பீஸ் வந்து இருக்குது, எல்லாத்துக்குமே தாராளமாக இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். இப்போ லைனிங் பீஸ் வந்து ஈஸியாக கட் பண்ணியாச்சு. அதாவது லைனிங் ப்ளவுஸ் இது. இப்போ அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து சாதா ப்ளவுஸு. இது வந்து கை இறக்கம் கேட்டிருக்காங்க. இப்போ அதை வந்து உங்களுக்கு வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். யார் யாருக்கு நான் இப்போ கட் பண்ணது புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். புரியலை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான்